தாண்டி வா, அங்கேயே உட்கார்ந்து அழுகாத. ஒரு தடவை விழுந்தா அங்கேயே உட்காந்து அழுதுன்னு இருப்பாங்க. ஏன் தாண்டி வா, பிரச்சனை வரதா செய்யும், தாண்டி வரணும். Get over the problems, get over the miseries, get over the hurdles, get over the difficulties, get over the challenges. You can say a lot. Get over it அப்படின்ற ஃப்ரேஸ்க்கு என்ன மீனிங்னா, just forget about the past, கடந்த காலத்தை மறந்துடுங்க அப்படின்றது தான் வந்து கெட் ஓவர் it அப்படின்றதுக்கு மீனிங், டைரக்ட் மீனிங். ஓகேங்களா? She broke up with a boyfriend and but she needs to get over it. அவ பாய் ஃப்ரெண்டோட பிரேக்கப் ஆயிடுச்சு. ஸோ மனசு ஏகப்பட்ட கஷ்டம் இருக்காது, பெரிய இது இல்லையா, பிரச்சனை இல்லையா அது லைஃப்பில். அப்படி மற்றவங்களுக்கு, எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சில பேர் ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக ஃபீல் பண்ணுவாங்க. She needs to get over it. அந்த சூழ்நிலையிலேருந்து வெளில வரணும், அதை தாண்டி வரணும், மீண்டு வரணும். I know your potentials, you will get over the present crisis sooner. உன்னுடைய பொட்டன்ஷியல் தான் எனக்கு நல்லா தெரியும்பா, உன்னுடைய உள்ளார்ந்த ஆற்றல் என்னன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து நீ சீக்கிரம் மீண்டு வருவ, நீ கவலைப்படாத. Failure is immaterial, getting over it does matter. வாழ்க்கையில் தோல்வி, பண இழப்பு, ஏதோ நிறைய இழப்புகள் ஏற்படும், லாசஸ், தோல்விகள் ஏற்படும். இதெல்லாம் முக்கியம் கிடையாது. அதுலேருந்து மீண்டு வந்துனே இருக்கணும் தொடர்ந்து அப்படின்னு பெரியவங்களாம் சொல்கிறாங்க. So failure is immaterial, getting over it does matter. Getting over இட்ன்றது இங்கே சப்ஜெக்ட் பார்த்தீங்க, மீண்டு வருதல், ஏதோ ஒன்றுலேருந்து மீண்டு வருதல் அப்படின்றது சப்ஜெக்ட் பார்ட். ஓகேங்களா?